தொழில் முனைவோர் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது business tamizha, நான் உங்க விக்னேஷ். ஸோ நம்ம business tamizha சேனல்ல ஒரு ஸ்பெஷலான வீடியோ, ஒரு டிஃப்ரெண்டான வீடியோ ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ கரண்டாக நான் எங்க இருக்கேன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, காங்கேயத்தில் இருக்கக்கூடிய சிவாலயா நேச்சுரோபதி சென்டருக்கு தான் நான் வந்திருக்கேன். ஸோ இங்கே எதுக்காக வந்தேன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நிறைய நேச்சுரோபதி ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நானும் வந்து பேக் டு பேக் நிறைய பக்கம் ஷூட் போயிட்டே, லாங்கில் வந்து ஷூட் போயிட்டே இருக்கனால ரொம்ப மைண்ட் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தது. ஸோ இந்த இடத்த பற்றி நான் கேள்விப்பட்டேன். ஸோ வந்து ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துக்கலாம், லைக் ஹெர்பல் மசாஜஸ் ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த இடத்துல பண்ணிட்டு இருக்காங்க. எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரோபதியில் வந்து இவங்க ரொம்பவே சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க நான் கேள்விப்பட்டேன். ஸோ ஒய் not இதை இப்போ ஏன் ஒரு வீடியோவாக எடுத்து நம்ம சேனலில் போடக்கூடாது, நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சி அதனால அந்த வீடியோவே பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நான் வீடியோ எடுத்துக்கிறேன்னு கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஓகே கொஞ்சம் யோசிச்சாங்க, பட் ஓகே அப்படின்ட்டாங்க. ஸோ ஒரு அவங்களுக்கு ஒரு பெரிய thanks சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மறக்காம வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. ஸோ இந்த பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நேச்சுரலாக இருக்குது. கிட்டத்தட்ட என்னை சுற்றி ஒரு ஐநூறு அறுநூறு ஆயிரம் தென்னை மரத்துக்கு மேலே இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு நேச்சுரல் என்விரான்மெண்ட்ல வந்து இந்த பிளேஸ் அமைஞ்சிருக்கு. ஸோ ரொம்ப நீட்டாக இருக்குது. கண்டிப்பாக இந்த பிளேஸோட லொகேஷன் அண்ட் லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Sri Sivalaya naturopathy healing hospital. So இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, காங்கேயமில் ஒரு பதினேழு ஏக்கரா தென்னந்தோப்புக்கு நடுவில் ரொம்பவே இயற்கையோட ஒன்றி அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த இடத்தோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ரொம்பவே பழமையான சிகிச்சை முறைகளை கையாண்டு பலவிதமான நோய்களுக்கு சிகிச்சை அளிச்சுட்டு வராங்க. ஸோ இந்த இடத்துல என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நேச்சுரோபதி, ஆயுர்வேதிக், அக்குபஞ்சர் அண்ட் அது மட்டும் இல்லாமல் யுனானி, இந்த மாதிரி பலவிதமான சிகிச்சை முறைகளை வந்து கையாண்டுட்டு இருக்காங்க. ஸோ ரொம்பவே எக்ஸ்பீரியன்ஸான டாக்டர்ஸ் எல்லாமே வச்சு இவங்க வந்து ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுக்குறனால நல்ல ரிசல்ட் கொடுக்குறாங்கன்னு நான் கேள்வி. மெயினாக இவங்களை எதுக்காக வீடியோவாக பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ரேரான ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே அவங்க ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. லைக் மண் குளியல், வாழை இலை குளியல், herbal oil massages, steam baths, water treatments, so இன்னும் எக்கச்சக்கமான விஷயங்கள் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடத்த பற்றி நான் சொல்கிறத விட இந்த இடத்துக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக ஒருத்தர் வந்திருக்காரு. ஸோ அவர்கிட்டயே பேசி தெரிஞ்சுப்போம் வாங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
அண்ணா உங்கள் பேர் என்ன, எங்கேருந்து வரீங்கண்ணா?
என் பேர் வந்து கே லோகநாதன்ட்டுங்க.
ஓகேங்க.
நான் கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து வரேங்க.
ஓ ஓகே ஓகேங்கண்ணா. இங்கே வந்து என்ன ட்ரீட்மெண்ட்காக வந்திருக்கீங்கண்ணா?
எனக்கு ரொம்ப நாளாகவே பாடி பெயின் இருக்குது.
சரிங்க.
பாடி பெயின், தூக்கமின்மை.
ஓகே.
பாடி பெயினுக்கு டேப்லெட் போட்டு அப்பப்போ
சரிங்க.
பார்த்துட்ருக்கிறேன் நான்.
ஓகே
ஸ்லீப்பிங்க்கு டோஸ் போட்டுருக்கிறேன்.
okay okay
இதை நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் சரி இந்த நேச்சுரல் பதியை தேர்ந்தெடுத்தேன் நான்.
ஓகே
தேர்ந்தெடுத்திருக்கீங்க. ஓகேங்கண்ணா. எத்தனை நாள் ஆச்சு நீங்கள் இங்கே வந்து?
நான் வந்து இப்போ மூணு நாள் ஆகுது.
மூணு நாள் ஆகுது.
மூணு நாள் ஆகுது.
ஸோ ட்ரீட்மெண்ட்ஸ் எந்த மாதிரிலாம் கொடுத்துட்ருக்காங்கண்ணா?
ட்ரீட்மெண்ட்ஸ்னாக்கா காலைல எழுந்திரிச்சோன்னா ப்ரெஸ் பண்ணுறதுக்கு முன்னாலேயே வந்து ஆயில் புல்லிங் பண்ணுறோம்.
Oil pulling. Okay
Oil pulling. அப்புறம் நம்ம பாத்ரூம் போயிட்டு வந்ததுக்கப்புறம்
ஓகே.
மூக்கை க்ளீன் பண்ணுறோம்.
ஆமாம். ம்.
அப்புறம் ஐஸை வந்து க்ளீன் பண்ணுறோம்.
க்ளீன் பண்ணுறோம். ம்.
ஐஸை க்ளீன் பண்ணிட்டு நேராக வந்து யோகா ஹாலுக்கு போயிடுறோம்.
ஓகே.
நம்ம யோகாசனம் பண்ணுறோம்.
பண் ஓகே
யோகாசனம் முடிச்சுட்டு வந்தோம்னாக்கா டாக்டர் வந்து வெயிட்டு, ப்ரெஷரு இதெல்லாம் பார்ப்பாங்க.
ஓகே. சரி சரிங்க.
பார்த்துட்டு அன்னைக்கு நமக்கு டயட் என்ன அதை ஒரு சார்ட் போட்டு கொடுத்துருவாங்க நம்ம பாடிக்கு தகுந்த மாதிரி.
ஓகே okay okay
நான் வந்த பின்னாடி வந்து அதை அது முடிச்சுட்டு வந்தோம்னாக்கா எனக்கு வந்து ஆயில் பாத் எடுக்க சொல்லி சொன்னாங்க.
okay.
கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக வந்து ஆயில் தலையிலேருந்து உடம்புலேருந்து எல்லாமே ஆயில் மசாஜு.
Bath. ஓகே
மசாஜ் முடிச்சதுக்கு பின்னாடி steam bath steam bath எடுக்க சொல்லி சொன்னாங்க.
okay. ஆ.
ஸ்டீம் பாத் எடுத்தோம்னா நல்லா நல்லா சொட்டிங் ஆயிடுது.
ஓகே.
சொட்டிங் ஆகி வெளியே வந்தோன்னா மறுபடியும் மாவு கொடுக்குறாங்க, ஷாம்பு கொடுக்குறாங்க.
ம்.
செப்பரேட்டாக குளிச்சுட்டு நான் வந்துடுறேங்க.
ஓகே. சரி சரி.
அதை குளிச்சுட்டு வந்த பின்னாடி நம்மளுக்கு வந்து இது காலையில் வந்து இடையில வந்து அருகம்புல் ஜூஸ் கொடுப்பாங்க.
ஓகே.
அதாவது நம்ம வந்து மெடிடேஷன் இது யோகா முடிச்சுட்டு வந்தோன்னா அருகம்புல் ஜூஸ் கொடுக்குறாங்க.
மடி. Okay
அதுக்கு அடுத்தது ஒரு ஒம்பது மணி வாக்கில் வந்து இன்னொரு ஜூஸ் கொடுப்பாங்க.
okay.
அப்புறம் டென் தேர்ட்டிக்கு எனக்கு வந்து ஃப்ரூட்ஸ் கொடுக்குறாங்க.
Fruits. Okay
ten தேர்ட்டிக்கு முடிச்சிட்டாங்கனாக்கா டுவெல் ஓ கிளாக் ஒரு ஜூஸ் இருக்குங்க.
okay
two ஓ கிளாக் ஒரு ஜூஸு.
okay.
அப்புறம் மறுபடியும் ஒரு ஃபோர் the five தேர்ட்டிக்கு வந்து ஃப்ரூட்ஸ் கொடுக்குறாங்க.
Fruits. Okay.
கம்ப்ளீட்டாக ஃப்ரூட்ஸ் தான்.
Fruits தான், நேச்சுரல் இதுதான், வேறு எந்த ஒரு இதுவும் கிடையாது.
வேறு சாப்பாடோ டிஃபனோ அது அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது.
ஓகேங்க. சரி சரி சரிங்க. எப்படி ஃபீல் பண்ணுறீங்க இந்த மூணு நாளில் வந்து உங்களுக்கு எப்படி சேஞ்சஸ் ஏதாச்சும் தெரியுதா, இல்லை எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
நல்லாவே ஃபீல் பண்ணுறேங்க. அதாவது வந்து பாடி பெயின் வந்து மசாஜ் பண்ணிவிட்டு ஸ்டீம் பாத் எடுத்துக்கிறதுனால நமக்கு வந்து அதனால் பாடி பெயின் குறைஞ்சிதா அல்லது நம்ம நம்ம சாப்பாடை சாப்பிடாம இயற்கை ஃபுட் சாப்பிட்றதுனால வந்து அது குறைஞ்சிதா அப்படிங்கிறது எனக்கு தெரில.
ஓகே. இயற்கை தெரியல, ஆனால் சேஞ்சஸ் இருக்கு.
சேஞ்சஸ் இருக்குது.
ஓகே ஓகே ஓகேங்க.
அப்புறம் தூக்கம் வந்து டாக்ட்ரு வந்தாங்க.
ஓகே.
டாக்ட்ரு வந்து நீங்கள் தொடர்ந்து டோஸ் போட்டுருக்கிறீங்களங்க, அதை அப்படியே கன்டினியூ பண்ணி நிறுத்த வேண்டாம், அதுக்கு பதிலாக உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவாக நான் உங்களுக்கு வந்து சேஞ்சஸ் பண்ணுறேன்னு போட்டு நேற்று அக்கு பஞ்சர் பண்ணாங்க.
ம் ம். Acupuncture. Okay.
Acupuncture பண்ணாங்க. நானே கொஞ்சம் யோசனை பண்ணேன், சரி நம்ம தொடர்ந்து டேப்லெட் சாப்பிட முடியலங்க அப்படின்னு அதனுடைய அளவை குறைச்சிட்டேன்.
ம். ஓகே
மூணு மாத்திரை போடுவேன், நேற்று ரெண்டு மாத்திரை போட்டேன்.
ஓகே
நல்லா தூக்கம் இன்னும் ஆசையாக இருக்குது. காலைல அஞ் அஞ்சரை மணிக்கு மேலே இன்னும் தூங்கலான்ட்டு. ஆனால் அஞ்சரை மணிக்கு நம்ம வந்து நேச்சுரல் காலுக்கெல்லாம் போகணும் வரணும் அப்படின்னால நம்ம எந்திரிச்சு வந்துடணும்.
ஓகே ஓகே. எந்திரிச்சு. ஆமாம்.
நம்ம நான் நல்லா இருக்குதுங்க, நல்லா இருக்குது.
ஓகே ஓகே ஓகே. நல்லா இருக்கு.
எனக்கு நான் நல்லா ஃபீல் பண்ணுறேன் நான்.
ஓகே. இந்த பிளேஸ் எப்படிண்ணா இருக்கு உங்களுக்கு, உங்கள் பர்சனல் ஃபீல் எப்படி?
அதாவது என்னை கேட்டாக்காங்க, குழந்தைகளாம் வெக்கேஷனுக்கு நம்ம வந்து எங்கேயாச்சும் டூர் கூப்பிட்டு போக முடியலங்க, அதெல்லாம் வேண்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி வந்து பிளேஸுக்கு வந்துங்க இந்த இயற்கையான ஃபுட்டை வந்து ஒரு four or five five days எடுத்துக்கிட்டோம்னாக்கா இன்னும் அருமையாக இருக்குங்க.
ம் ம் அதான் அதான்
வெயிலும் வெயிலும் க லேசாக தெரியுது. அதே போல் வந்து ஃபுல்லாக நிழலா இருக்குது. தென்னந்தோப்பு, அம் அமைதியான சூழ்நிலை.
எல்லாம் தென்னந்தோப்புக்குள்ள சுற்றி தென்னை மரங்களா இருக்கு. நல்லா ஒரு அதான்
அதாவது காக்கா குருவி சத்தம் தான் கேட்குது.
ஆமாம்,
மேக்ஸிமம் வந்து இந்த பொல்யூஷன் பிரச்சனையே கிடையாது.
எதுவுமே இல்லை. ம்
நல்லா இருக்குங்க. அதாவது வெக்கேஷனுக்கு நம்ம எங்கேயாச்சும் வெளியே குழந்தைகள கூப்பிட்டு போகிறோன்னா இங்கே கூப்பிட்டு வந்துடலாங்க.
ஓகே ஓகே ஓகே.
ஊட்டியோ கொடைக்கானலோ அது தேவையில்லாதது.
அதான் அதான் நீட்டாக இருக்கு இங்கே.
இங்கே வந்தோம்னா உடம்பு வந்து ரீ ரீஃப்ரெஷ் பண்ணிட்டு நம்ம போய்க்கலாம்.
ஹெல்த்.
நம்ம
ஆமாம் ஆமாம். ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. ரூம்ஸ் எல்லாம் எப்படிண்ணா உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கா எப்படி?
ம் ரூம்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு பெரிய பெரிய ஹோட்டலில் இருக்கிற மாதிரி தான் வந்து ரூம்ஸ் எல்லாம் இருக்குது.
ஓகே ஓகே, ரூம்ஸ் எல்லாம் ஓகே ஓகே ஓகே.
ரூம்ஸ் எல்லாம் ஃப்ரீயாக இருக்குங்க. டிவி இருக்குது, வெஸ்டர்ன் டைப்பு டாய்லெட் இருக்குது, டபுள் காட் இருக்குது.
சரி சரி. ஓகே ஓகே ஓகே.
ஒன்றும் காற்று வந்து ஃபேனே தேவையில்லை, அந்தளவுக்கு இருக்குது.
அதான் அதான் அதான். ஓகே ஓகேங்கண்ணா, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதுங்க.
ஓகேங்கண்ணா. ஓகே, ஒரு ஆயில் மசாஜ் ஸ்டீம் பாத் எல்லாம் முடிச்சு ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அண்ட் இப்போ வந்து லஞ்ச் சர்வ் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஓ கிளாக் கிட்ட ஆச்சு. ஸோ ரெண்டு வெரைட்டிஸ் ஆஃப் டிஷ்ஷஸ் வந்து நான் கேட்டு வாங்கியிருக்கேன். ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரோபதி ட்ரீட்மெண்ட்டுக்கு வரவங்களுக்கான ஒரு டயட் ஃபுட் வந்து வாங்கியிருக்கேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு வெஜ் மீல்ஸ் வெஜ் மீல்ஸ் ஒன்று இருக்குது, அதுவும் வாங்கியிருக்கேன். ஸோ இந்த டயட் ஃபுட்டில் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ஃப்ரூட் இருக்குது, பப்பாளி இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் புதினா சட்னி இருக்குது, வெஜிடபிள்ஸ் கேரட் பீன்ஸ் இருக்குது, அண்ட் சொரக்காய் கூட்டு மாவு ஒன்று இருக்குது, அண்ட் பீட்ரூட் சட்னி வச்சுருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ரெண்டு கப்ஸ் இருக்குது. அண்ட் இது என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சாம் சாமை அரிசி, சிறுதானியம் இருக்கு இல்லையா, சாமை அரிசியும் பச்சை பயிரும் சேர்ந்து ஒரு ரைஸ் மாதிரி செஞ்சுருக்காங்க. ஸோ அண்ட் அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு சாலட் மாதிரி கொடுத்துருக்காங்க. Like vegetables like carrot and cabbages இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதுவும் இருக்குது. ஸோ இது வந்து டயட் ஃபுட்டில் இருக்குது. நார்மல் ஒரு மீல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பொரியல் இருக்குது, கேரட் பீன்ஸ் பொரியல் இருக்குது, சாம்பார், ரசம், அது மட்டும் இல்லாமல் சாப்பாடு, ஒயிட் ரைஸ், இன்னும் தயிர் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த காம்போ.
ஸோ காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு வாக்கிங் போயிட்டு யோகா கிளாஸஸ் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அருகம்புல் ஜூஸ்லேருந்து ஆரம்பிக்குது நம்மளுடைய நாள். ஸோ ஒரு நாளைக்கு நாலு அல்லது அஞ்சு ஜூஸ்க்கு மேலே வந்து இவங்க கொடுக்குறாங்க. ஸோ ஒவ்வொருத்தருடைய ஹெல்த் கண்டிஷனும் பர்சனலாக செக் பண்ணி அவருக்கு என்ன மாதிரி டயட்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சார்ட் போட்டு கொடுத்து டெய்லியும் டயட் சார்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஃபுட்டும் வந்து சர்வ் பண்ணுறாங்க. ஸோ நேச்சுரோபதி ட்ரீட்மெண்ட் எடுக்க வந்தவங்களுக்கு நேச்சுரல் ஃபுட்ஸ் ஆகட்டும், ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட்ஸ் தேவை இருக்கவங்களுக்கு ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட்ஸும் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு, ஸோ இயற்கையான சூழல்லாம் இருக்கனால ரொம்பவே மைண்ட் ஃப்ரீயாக இருக்குது. ஸோ இந்த இடம் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, ஒரு சிட்டி லைஃப்பில் இருந்து தள்ளி வந்து ரொம்ப ரிலாக்ஸேஷனுக்காக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்காகட்டும், ஒரு வெயிட் லாஸ் தெரப்பி எடுத்துக்கிறதுலேருந்து ஒரு கேன்சர் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பிளேஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த பிளேஸை விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம பேசுகிறத விட இங்கே இருக்க ரொம்பவே எக்ஸ்பீரியன்ஸ்டான நேச்சுரோபதி டாக்டர்கிட்ட நம்ம பேசுவோம் வாங்க.
ஸோ ஓகே, இப்போ நம்ம கூட வந்து பார்த்திங்கன்னா yoga and naturopathy doctor madam Nivetha இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்டே பேசுவோம். மேடம் வணக்கம்.
வணக்கம்.
உங்களை பற்றியும் அந்த சிவாலயா பற்றி மெயினாக சொல்லுங்கள். இங்கே என்னென்ன மாதிரி சர்வீஸ் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா.
நேச்சுரோபதி அண்ட் யோகா இந்த மெடிக்கல் சிஸ்டத்தை வந்து இங்கே நம்ம சிவாலயாவில் கடைப்பிடிச்சிட்ருக்குறோம்.
ஓகே ஓகே Okay ma'am.
Sivalaya வந்து ஒரு நல்ல ஒரு பொல்யூஷன் இல்லாத ஒரு என்விரான்மெண்ட்லி எக்கோ ஃப்ரெண்ட்லியான ஒரு அட்மாஸ்பியரில் சூழலில் அமைதியாக சுற்றுப்புறத்தில் வந்து ரொம்ப தூய்மையாக அந்த மாதிரி ஒரு அற்புதமான என்விரான்மெண்ட்டில் இருக்குது.
ம் ஓகே ஓகே ஓகே
Because nature இங்கே வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
கண்டிப்பாக.
அதை முழுமையாக இங்கே அனுபவிக்க முடியும்.
ஓ okay ma'am, super. And மெயினாக வந்து நான் கேட்கணும்னு நினச்சது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நேச்சுரோபதி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, எனக்கும் தெரியாது, நிறைய பேத்துக்கு அங்கே தெரியாது. அப்போ என்ன பேசிக்கலாக நேச்சுரோபதினா என்ன? What is naturopathy?
Naturopathy அப்படிங்கிறது நம்மளுடைய வேதகால மருத்துவம்.
Okay.
அதாவது நம்ம பாரத நாட்டுடைய பாரம்பரிய மருத்துவம்னு சொல்லலாம்.
ம் ஓகே.
நம்ம யோகிகள், முன்னோர்கள், சித்தர்கள் கடைபிடித்த வாழ்வியல் முறைகள், அது தவறுச்சு அப்படின்னம்னா அவங்க பண்ணக்கூடிய சிகிச்சை முறைகள், இது ரெண்டும் சேர்ந்தது தான் நேச்சுரோபதி.
ம் ம் ஓகே. ஓகே. Naturopathy.
Yoga therapy அப்படிங்கிறது நம்மளுடைய மனதுக்கு வந்து அளப்பரிய ஒரு ஆற்றல் இருக்குது.
Okay.
அந்த ஆற்றலை நம்மளுடைய பல மன உணர்வுகள் காரணமாக கொஞ்சம் குறைஞ்சி போயிடுது.
Okay. ம்
ஸோ அதையே ரெகுலேட் பண்ணுறதுக்காக யோகா தெரப்பி. ஏன்னா மனசு தான் நம்மளுடைய உயிரை பலப்படுத்தக்கூடியது.
ஓகே. ம் ஓகே.
அதனால் மனசை ரெகுலேட் பண்ணுறது மூலமாக உயிரை நம்ம பலப்படுத்தி உடம்பையும் பலப்படுத்த முடியும்.
ஓகே. நேச்சுரோபதி ட்ரீட்மெண்ட்டில் என்ன மாதிரி சிஸ்டம்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க? ஸோ அதை பற்றி சொன்னீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
It's okay. இப்போது காற்று அப்படின்னம்னா காற்று மண்டலத்தை பலப்படுத்தக்கூடிய, அதாவது நம்ம காற்றுக்கு சார்ந்த உறுப்புகள் நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய நுரையீரல், மலக்குடல்.
ம் ம்
இப்போ இதை வந்து பலப்படுத்துறதுக்காக காற்று சிகிச்சைகள் இருக்குது.
ஓகே.
உதாரணத்துக்கு காலையில் எழுந்திரிச்சோன்னா நம்ம ஏர்லி மார்னிங் நாலரை டு அஞ்சு வந்து பிராணாமிர்த சிகிச்சைன்னு சொல்லிட்டு செய்வோம்.
ஓகே.
அந்த சமயத்தில் பண்ணக்கூடிய சுவாச பயிற்சிகள்.
ஓகே.
ரெண்டாவது, தோல் ஒவ்வொரு துவாரமும் சுவாசிக்குது.
ம்
இப்போ தோலை வந்து நம்ம நல்லா ப்ரீத் பண்ணக்கூடிய அளவுக்கு அதை வந்து நம்ம க்ளீனாக வச்சுருக்கிறோம்.
ஓகே.
க்ளீன் இன் சென்ஸ் நிறைய பேர்த்துக்கு வேர்க்கிறதே இல்லை இன்றைக்கி.
ம் ம்
ஏன்னா ஸ்கின் வந்து கான்ஸ்டிபேஷன், ஸ்கின் கான்ஸ்டிபேஷன் சொல்லுவோம்.
ம்
ஸ்கின் கான்ஸ்டிபேஷன் அப்படிங்கிறது தோல் துவாரங்கள் மறைஞ்சிருக்கிறது.
ஓகே. ஓகே.
ஸோ அதையே வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக ஆயில் மசாஜஸ், ஸ்டீம் பாத் தெரப்பிஸ் எல்லாம் பண்ணுறப்ப ஸ்கின் ஒவ்வொரு தோல் துவாரங்களும் ப்ரீத் பண்ண முடியும்.
ம் ஓகே.
ஸோ இது வந்து காற்று சார்ந்த சிகிச்சைகள்.
ஓகே.
மண் சார்ந்த சிகிச்சைகள் அப்படிங்கிறது மண் குளியல், மண் பட்டி போடுறது, அதாவது மண்ணிலிருந்து விளையக்கூடிய உணவு முறைகளில் உணவு மருத்துவம் அதை பயன்படுத்துறது.
ஓகே. ம் ம் ஓகே. ஓகே.
இப்போ பர்டிகுலர் ஏதாவது பெயின் இருக்குது அப்படின்னம்னா அந்த மண்ணை வந்து சூடுபடுத்தி அதை அப்ளை பண்ணுவோம்.
ம் ஓ ஓகே.
சர்டன் ஹர்ப்ஸ், இப்போ முடக்க சம்டைம்ஸ் நம்மளுக்கு வாத நோய்கள் ஏதாவது இருக்குது அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த பர்டிகுலர் ஹர்பை கம்பைன் பண்ணி அப்படியே மட்டு போடுவோம்.
ம் ஓகே.
ஸோ இதெல்லாம் வந்து சர்டன் மட் தெரப்பிஸ்.
ஓகே. ஓகே.
வாட்டர் அப்படிங்கிறதுக்கு வந்து அதோடைய டெம்பரேச்சர் வச்சு அந்த மோட் ஆஃப் அப்ளிகேஷன், ஐஸாக யூஸ் பண்ணலாம், வாட்டராக யூஸ் பண்ணலாம், ஸ்டீமாக யூஸ் பண்ணலாம்.
ம் ம் ஓகே. ஓகே.
எந்த ஏரியாவுக்கு தேவைப்படுதோ. இப்போ வந்து ஹிப் பாத் அப்படின்னம்னா இடுப்புக்கு மட்டும், இதே இது முதுகுத்தண்டுக்கு தேவைப்படுது.
ம் ஓகே.
ம்.
எஸ்பெஷலி ஏதாவது மெனோபாஸ் டைம்லாம் அவங்களுக்கு நிறைய ஸ்வெட்டிங் அதிகமாக இருக்கும், நைட் தூக்கம் வராமல் இருக்கிற சமயத்துக்கு அதுக்கெல்லாம் வந்து spinal baths, full body immersion bath, steam baths, ice applications, jet baths, இந்த மாதிரி வாட்டர் தெரப்பீஸில் நிறையா இருக்குது.
ம். ஓகே. okay. okay. ம். ம். Okay. ஓகே.
இன்டர்னலாகவும் நம்ம எனிமா தெரப்பின்னு ஒன்று கொடுப்போம்.
ஓகே.
நேச்சுரல் எனிமான்னு சொல்லிட்டு, சிம்பிள் எனிமான்னு சொல்லிட்டு, without any medication plain water enema.
ம். Okay. Okay.
So these all are certain water therapies.
Okay. Okay.
அடுத்தது வந்து சன் தெரப்பீஸ், வாழை இலை குளியல்.
Okay. Okay.
இன்றைக்கி ரீசெண்டாக எல்லாத்துக்கும் பார்த்தோம்னா அந்த vitamin D three deficiency, calcium deficiency நிறைய பேசுகிறோம்.
ம்.
ஏன்னா நம்ம வந்து இன்றைக்கி சூரிய வெளிச்சத்துக்கு போகாமல் ஒரு வாழ்க்கை வாழ்ந்து பழகிட்டோம்.
கண்டிப்பாக. ஆமாம்.
ஸோ அதை ப்ரிவென்ட் பண்ணிக்கிறதுக்காக சூரிய குளியல்கள் நிறைய உதவி செய்யும்.
ஓகே.
வாழை இலை குளியல் பண்ணுறப்ப அந்த யூவி ரேஸோடைய நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் நம்மளுக்குள்ளே போகாது. இது வந்து ஒரு இன்சுலேட்டர் மாதிரி பாதுகாக்கும்.
ஓகே. ஓகே.
மட் அப்ளிகேஷன்ஸ், நிறைய ஹெர்பல் அப்ளிகேஷன், இதெல்லாம் வந்து சன் தெரப்பியில் ஹெல்ப் பண்ணும்.
ஓகே. ஓகே.
அடுத்து ஆகாஷ் தெரப்பி அப்படிங்கிறது என்ன, ஸ்பேஸ், வெட்டார வெளி.
ஓகே. ம்.
Actually this is the base for everything can say.
Okay.
ஏன்னா ஒரு இடைவெளி இல்லாமல், அது வந்து ஒரு ஸ்பேஸ் இல்லாமல் எதுவுமே உள்ளே போக முடியாது.
க கண்டிப்பாக.
இப்போ நம்மளுடைய பாடியிலையும் ஸ்பேஸ் இருந்துச்சுன்னா தான் உயிராற்றல் உள்ளே வர முடியும்.
ம்.
அப்போ நம்மளுக்குள்ளே ஸ்பேஸை டெவலப் பண்ணுறதுக்காக உண்ணாவிரத சிகிச்சைன்னு சொல்லுவோம்.
ஓகே.
நேச்சுரோபதியில் வந்து விரத முறைகளுக்கு வந்து ரொம்ப அதிகமான முக்கியத்துவம் கொடுப்போம்.
ஓகே.
இன்றைக்கி லாஸ்ட் ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி நோபல் பரிசு வாங்கின ஒரு ஜப்பான் விஞ்ஞானி, அவர் வந்து விரதம் இருக்கிறது மூலமாக கேன்சர் செல்ஸை வந்து சாகடிக்க முடியும்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காரு.
ம். ஓகே. ஆ. ஓகே.
ஸோ அந்த விரத முறைகள் நம்மளுடைய பாரத நாட்டுடைய பாரம்பரியமாக வேதத்துலேயும் சொல்லப்பட்டிருக்கு.
ஓகே.
அந்த மருத்துவ சிகிச்சையை நம்ம இயற்கை மருத்துவத்தில் நம்ம கடைபிடிக்கிறங்க ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
ஓகே.
அது நிறைய வந்து ஜூஸஸ் கொடுத்து அவங்க பாடிக்கு என்ன மாதிரி தேவைங்கிறத பார்த்து பேஸ்ட் ஆன் That கொடுப்போம்.
Okay.
சம்டைம்ஸ் வந்து லீன் ஜூஸஸ் கொடுப்போம், சில சமயம் ஃப்ளஷி ஜூஸஸ் கொடுப்போம்.
Okay. ஓகே.
இந்த மாதிரி, அல்லது வெறும் இளநீ மட்டும், வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் ஃபாஸ்டிங் இருக்குது.
ம். ஓகே. ஓகே.
அடுத்தது வந்து மனசை இன்னும் ஏகாந்தப்படுத்துறதுக்காக நிறைய yoga meditations, yoga therapies help பண்ணும்.
ம். okay. ம்.
இதெல்லாம் வந்து பஞ்சபூதங்களுக்கு பண்ணக்கூடிய சிகிச்சைகள்.
ஓகே மேம். இப்போ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத உண்மையாலும் இப்போது கேட்கும்போது தான் தெரிஞ்சு. அண்ட் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிறையா விதமான தெரப்பீஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ ஓகே மேடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக வந்து நேச்சுரோபதினா என்ன, இந்த யோகா ட்ரீட்மெண்ட்னா என்னன்னு எல்லா விஷயங்களும் அவ்வளோ டீட்டெயிலாக சொல்லியிருந்தாங்க. அண்ட் மெயினாக நான் இன்னொரு விஷயம் நான் கேட்கணும்னு நினச்சது என்னென்னா மேம், இந்த சிவாலயாவோட ஸ்பெஷாலிட்டி என்னென்ன, இங்கே என்னென்ன மாதிரி சர்வீஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்கள்.
இங்கே வந்து நிறைய பேக்கேஜஸ் ப்ரோக்ராம்ஸ் பண்ணுறோம்.
ஓகே.
இப்போது சில உதாரணத்துக்கு சீரகம் அப்படிங்கிற ஒரு பேக்கேஜ். இதில் வந்து என்னென்னா நம்மளுடைய அகத்தை சீர்படுத்துறதுக்கான, ஜீரண மண்டலத்தை பலப்படுத்துறதுக்கான சிகிச்சைகள்.
Okay. ஓகே.
தேக சிற்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக்கேஜ் இருக்குது.
Okay.
நம்ம பாடியை வந்து ஸ்கல்ப்டிங் பண்ணுற மாதிரி, சிற்பம் மாதிரி செதுக்கிற மாதிரி, Obesity மெயினாக Wait ரிடக்ஷனுக்காக, ப்ளஸ் வந்து நம்ம பாடியில் அன்னெசரியான ஃபேட் டெபாசிட்ஸ் இருக்கும், அதை வந்து நம்ம ஷேப் அப் பண்ணுறதுக்காக அதுக்காக பண்ணக்கூடியது.
Okay. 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 Right. ம். ஓகே.
வாத்சல்யம் சொல்லிட்டு ஒரு பேக்கேஜ் பண்ணுறோம்.
ஓகே.
இது வந்து மெயினாக நம்மளுடைய இளம் தலைமுறைகள் நம்மளை வந்து இன்னும் பாதுகாக்கிறதுக்காக பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு package.
ம்.
We can say ஒரு தாய்மைக்கான ஒரு வரம் கூட இதை வாத்சல்யத்தை சொல்லலாம்.
okay. ஓகே.
இதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, குழந்தைகள் உருவாகிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு திட்டமிடுறது, குழந்தை உருவானதுக்கு அப்புறமா முதல் ரெண்டாவது மூணாவது ட்ரைமஸ்டரில் அவங்களுக்கான ப்ராக்டிசஸ், ஆஃப்டர் டெலிவரி குழந்தைகளை வந்து எப்படி பராமரிக்கிறது, தாய்ப்பால் கொடுக்குற முறைகள், ஆஃப்டர் டெலிவரி அவங்க அம்மாவுக்கு கவனிக்க வேண்டிய விஷயங்கள், இதையெல்லாம் சொல்லக்கூடியது.
ம். ஓகே. ஓகே. ம்.
இது இல்லாமல் வந்து three days packages, five days packages, one week package, three week package, இந்த மாதிரி ஒவ்வொன்றும் இருக்குது.
Okay. Oh okay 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 ma'am. So இவ்வளோ பேக்கேஜஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. மக்கள் கண்டிப்பாக ஒரு நினைக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காஸ்ட் எப்படி இருக்கும்? ஸோ அது வந்து ஒருத்தர் இத்தனை ஃபெசிலிட்டிஸ் ஒரே இடத்துல இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக காஸ்ட் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்ப்பாங்க.
எஸ்,
ஸோ மினிமம் எவ்வளோ பேக்கேஜஸ்லேருந்து இருக்குது, அதை அதை காஸ்ட் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
த்ரீ டேஸ் பேக்கேஜ் வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே,
ஃபைவ் டேஸ் பேக்கேஜஸில் வந்து உங்களுக்கு fifteen thousand, eighteen thousand அந்த மாதிரி ஒவ்வொன்றும் per person per Person.
fifteen அது வந்து பர் பர்சனா இல்லை per person? Okay
இதில் வந்து அந்த த்ரீ டேஸ் பேக்கேஜஸில் வந்து உங்களுக்கு ஃபுல் பாடி மசாஜஸ், எல்லா விதமான நேச்சுரல் தெரப்பீஸ் இதெல்லாம் வரும்.
okay okay
five days packages போகிறப்ப ஆயுர்வேதா தெரப்பீஸும் இதில் வந்து இன்க்ளூட் ஆகும்.
okay
இதே இது அவங்களுடைய கண்டிஷன் வந்து இப்போ த்ரீ வீக் அந்த மாதிரி தேவைப்படுது அப்படின்னம்னா அவங்க ஒவ்வொருத்தருடைய கண்டிஷன், அவங்க சூஸ் பண்ணக்கூடிய ரூம்ஸ், accommodations இதை பொறுத்து டிஃபர் ஆகும்.
ம் okay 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 ma'am, சூப்பராக. ஸோ நிறையா விஷயங்கள் வந்து இந்த இடத்துல பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் ப்ரிஃபர் பண்ணுவீங்க? ஸோ இந்த இந்த இடம் வந்து யாருக்கெல்லாம் ப்ரிஃபர் பண்ணுவீங்கிறத விட யாருக்கெல்லாம் தேவையாக இருக்கும் இந்த பிளேஸ் கண்டிப்பாக விசிட் பண்ணணும்னு?
ரொம்ப ஒரு ஹரிபரியான ஒரு பதட்டமான பரபரப்பான சூழலை இயங்கிட்டு இருக்கக்கூடியவங்க, கார்ப்பரேட் பீப்புள் இருக்கிறவங்க, ஐடி பீப்புள் இருக்கிறவங்க, வெயிட் அதிகமாக இருக்கிறவங்க, லைஃப் டைமுக்கும் மெடிசன் சாப்பிட்ருக்கிறவங்க, எஸ்பெஷலி டயபெட்டிஸ்க்கு, ப்ரெஷருக்கு, கொலஸ்ட்ராலுக்கு, even certain stages like cancers, first and second stage அந்த மாதிரி இருக்கிறவங்க கேன்சர்ஸ்க்கு, அதே மாதிரி போஸ்ட் ஹீமோதெரப்பி எடுத்தவங்க, அவங்க பாடி ரொம்ப வீக்காக இருக்கும், அதை எனர்ஜைஸ் பண்ணிக்கிறதுக்காக, பாடியை வந்து சுத்தப்படுத்திக்கிறதுக்காக யோகிக் மெத்தடில் நேச்சுரலாக டிடாக்ஸிஃபை பண்ணணும்.
ஓகே ஓகே ம் ம் ஓகே ம் okay ஓ கேன்சர். ஓகே. ம் ம் ஓகே. ம்
ஏன்னா இன்றைக்கி பொல்யூஷன் நிறையா இருக்குது.
ம்
ஸோ ஏர் மூலமாக, வாட்டர், ஸோ அந்த பொல்யூஷனால் நம்ம உள்ளே இருக்கிற ஒவ்வொரு ஆர்கன்ஸுமே நிறையா கெமிக்கல்ஸ் டெபாசிட் இருக்கும்.
ம்
அதே மாதிரி டயட் ஹேபிட்ஸ்னால பாடியில் வந்து அசிடிட்டி அதிகமாக இருக்கும்.
ஓகே.
ஸோ நம்ம பிளட்டை அல்கலைன் பண்ணுறதுக்காகவும் பியூரிஃபை பண்ணிக்கிறதுக்காகவும் இந்த தெரப்பீஸ் வந்து ரொம்ப உதவியாக இருக்கும்.
ம் ஓகே, இந்த சிவாலயா நேச்சுரோபதி ஹாஸ்பிட்டலில் என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குன்னு என்னால் முடிஞ்ச அளவுக்கு காமிச்சிருப்பேன். அண்ட் எஸ்பெஷலி வந்து நான் இங்கே ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக வந்திருந்தேன். ஸோ அதை ஃபீல் பண்ணி எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அண்ட் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிளேஸோட லொக்கேஷனும் இவங்களோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸும் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணி இந்த பிளேஸுக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ ஒரு நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஆம்பியன்ஸ் ஆகட்டும், ஒரு நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க, நல்ல ஒரு குவாலிட்டியான சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. நானும் பர்சனலாக ஃபீல் பண்ணேன். ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு யாருக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். எஸ்பெஷலி ஒரு அலோபதி ட்ரீட்மெண்ட்லேருந்து மாறி நேச்சுரோபதிக்கு வரணும்னு நினைக்கிறவங்க, ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். நீங்கள் இன்னும் business tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். Thank you friends.